இளையகுமாரன் தன் தந்தையிடமிருந்து தன்னுடைய சொத்தை பாகம் பிரித்துக்கொண்டு தூரமாக உள்ள ஒரு தேசத்திற்கு போய் எல்லாவற்றையும் வீணாக்கி விட்டான்.இப்பொழுது அவன் சென்ற தேசத்தில் பஞ்சம் உண்டாயிற்று,எனவே அந்த தேசத்தில் உள்ள ஒரு மனிதனிடம் போய் அடைக்கலம் புகுந்தான். அந்த மனிதன் தன் வயல்களில் பன்றிகளை மேய்க்கும் வேலையை கொடுத்தான். இவனுக்கு ஏற்பட்ட பசியினால் பன்றிகள் உண்ணும் தவிட்டினால் தன் பசியை ஆற்றிக்கொள்ள ஆசைப்பட்டான். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் கொடுத்த கட்டளைகளில் ஒன்று அருவருப்பான பன்றிகளை தொடவோ புசிக்கவோ கூடாது என்பதாகும். அது மாத்திரமல்ல பன்றியின் குணத்தையும் பைபிள் குறிப்பிடுகின்றது". நல்ல செல்வ செழிப்போடு நியாயமான ஆசீர்வாதங்களோடு வாழ்ந்தவனுக்கு கிடைத்தவன் பன்றியை வளர்க்கும் ஒரு எஜமான். தன் தந்தையிடமிருந்து பிரித்த சொத்தை வைத்து தன் குடும்பத்தை கட்டி எழுப்பாமல் துன்மார்க்கமாய் அருவருப்பான காரியங்களுக்கு தன் சொத்தை செலவழித்தபடியினால் அவனின் குணம் பன்றியின் குணம் போல மாறியது. இறுதியில் புத்தி தெளிந்து அதாவது அருவருப்பான பன்றியின் குணம், வாழ்க்கை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தன் தேவனிடமும் தன் தந்தையிடமும் செல்ல புறப்பட்டான். தேவன் நமக்கு கொடுக்கும் குடும்பம், உறவு, ஆசீர்வாதங்களை உதாசீனமாக அந்த ஆசீர்வாதங்களை களியாட்டுக்கும், துன்மார்க்கத்திற்கும், உல்லாசத்திற்கும், வேசிகளுக்கும், விபச்சாரிக்கும் செலவழித்தால் அடுத்தது அவனுக்கு கௌரவமான மனிதர்களோ, அவனுக்கு நல்ல பெயரோ, மதிப்புகளோ, சொத்தோ இருக்காது. சேற்றில் புரளும் பன்றியைப் போல அசுத்தமாய் வாழும் ஆணோ பெண்ணோதான் கிடைப்பார்கள். காரணம் இவர்களின் புத்தியும் அவர்களின் புத்தியும் பன்றியின் புத்தி. புத்தி உண்மையாக தெளிந்தால் தேவனும் கிடைப்பார், குடும்பமும் கிடைக்கும். இவைகள் இரண்டும் எப்பொழுதும் ஒன்றாகத்தான் இருக்கும். இரண்டையும் வெவ்வேறாக பிரிக்க முடியாது. அதாவது தேவனையும் குடும்பத்தையும் பிரிக்க முடியாது. இரண்டில் ஒன்றை மட்டும் எடுக்க விரும்புகிறவன் காலம் முழுவதும் குறைபாடோடுதான் வாழ்வான்.